நேற்று தாங்க ஒரு வண்டி கொண்டு வந்தோம், சொகுசு கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு. அது உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்காகவே தேடி பிடிச்சி அருமையா அதை விட தெளிவா சூப்பர் கண்டிஷன்ல ஒரு வண்டி கொண்டு வந்திருக்காங்க. ஆமாங்க, வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. பட்ஜெட் அதை விட கம்மியா தான் கொடுக்க போறோம். ஆமாங்க, நேத்து ரெண்டாயிரத்தி பதினாலு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். இன்னைக்கு கொடுக்க போறது அதை விட கம்மியாவும் கொடுக்க போறாங்க. ஆமாங்க, வண்டி பத்தின வேற டீட்டெயில் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்து உடனே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். லோ பட்ஜெட்ல தரமான குவாலிட்டியில ஒரு ஆட்டோ கியர் வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டி நம்பர் பாருங்க, சூப்பர் நம்பர்ல இருக்குங்க. வண்டி நம்பர் பதினொன்னு அறுபத்தாறு. வண்டி சூப்பர் நம்பர்ல இருக்கு. வண்டி உங்களுக்கு ஃபுல்லாவே ஆட்டோமேட்டிக் வண்டிங்க, ஆட்டோ கியர் வண்டி. வண்டியில நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் தான். வண்டியில டயர் பாயிண்ட் நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். வண்டியோட எக்ஸ்டீரியர் போலவே இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. வண்டியில மைனரா சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கு, மற்றபடி வேற எந்த டென்ட் எதுவுமே இல்லை. பாடி குவாலிட்டி அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே காமிச்சோம். வண்டியோட இன்டீரியரும் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கும் பாருங்க. இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. வண்டியில ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்குங்க. ரியர் ஏசி எல்லாமே வண்டியில வந்துடும். ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. வண்டி ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில நாலு window, power window, mirror adjustment எல்லாமே மோட்டர் டைப்ல வந்துடும். ஸ்டீரிங் வால்யூம் மவுண்ட் கண்ட்ரோல் எல்லாமே வந்துருங்க. ரெண்டு ஏர் பேக் இருக்கு. Inbuilt sorry extra audio system எல்லாமே போட்டிருக்கிறாங்க. எடுத்து நீங்க அப்டேட் டிரைவ் பண்ணலாம். அந்த ஒரு குவாலிட்டியில தான் இருக்கு வண்டி. வண்டி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வண்டி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காகவே சூப்பர் கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பது சாரி தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ண முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீட்டெயில் வேணாலும் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.